ஆஸ்ட்ரோயோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
ஏரிஸ் ஓவர்வியூ. உங்களது வாழ்க்கை குறித்து மனக்கலக்கங்களை கொள்வீர்கள். நீங்கள் மிகுந்த மன வருத்தத்தை அடைவீர்கள். அதை எப்படி அகற்றுவது என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். பாதுகாப்பு இல்லாதது போல உணர்ந்தாலும் பின்னர் அச்சங்கள் விலகி நிலையாக உணர்வீர்கள். ஏரிஸ் ரொமான்ஸ். இன்று நீங்கள் அளவுக்கு அதிகமாக அனைவருடன் பழகுவதுடனும் தொலைபேசியில் நாள் முழுவதும் பேசிய வண்ணமும் இருப்பீர்கள். உங்கள் துணைவரிடமிருந்து உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்காததை உணரும் நீங்கள் எவ்வளவு தூரம் அவர் அவளை நீங்கள் விரும்புகிறீர்கள் என்பதை அறியச் செய்யுங்கள். ஏரிஸ் கெரியர். இன்று ஒரு முக்கிய நிலையை அடைய கனவு காண்பீர்கள். அதை வெறும் கனவாக கருதாமல் தலைமை பண்பு மேம்படுத்துவது குறித்து யோசியுங்கள். அதிக பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள், பலன் இருக்கும். ஏரிஸ் ஃபைனான்ஸ். இன்று உங்களை சார்ந்திருக்கும் குழந்தைகள் அல்லது பெற்றோர்களின் நிதியை கவனிக்கவும். குழந்தைகள் கல்வி அல்லது பெற்றோர்களின் ஓய்வு காலம் போன்றவற்றில் உதவக்கூடியவற்றில் முதலீடு செய்யுங்கள். அது மிகப்பெரிய பொறுப்பு என்பதால் அதை உடனே செய்யுங்கள். ஏரிஸ் ஹெல்த். உங்களிடம் ஆற்றல் முழுமையாக இருக்கும். இன்று பெரிதாக உடல்நல பிரச்சனை ஏதும் வராது. இது ஜிம் செல்வதற்கும் உடற்பயிற்சி செய்யவும் உந்துதல் அளிக்கும். நீங்கள் அனுபவித்து வந்த மன தடைகளிலிருந்து வெளியே வாருங்கள். உங்களது உடற்பயிற்சி மன மற்றும் உடல் சக்தியை அளிப்பதை உணர்வீர்கள். டாரஸ் ஓவர்வியூ. இன்று பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். நெடுந்தூரம் பயணம் செய்ய விரும்பக்கூடும். சில பணிகளால் தடை ஏற்படும். பொறுப்புகள் அல்லது கடமைகளை அலட்சியப்படுத்தாமல் நடுநிலை வகிக்க முயற்சி செய்யுங்கள். அனைவரையும் திருப்திப்படுத்த முடியாது, ஆனால் குறைந்தபட்சம் அனைத்து தரப்பிலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும். டாரஸ் ரொமான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் துணைவர் மீது அளவுக்கு அதிகமாகவே செலவழித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் இருவருக்கும் இன்பம் அளிக்கும் வகையில் உடலுக்கு மசாஜ் செய்து கொள்வது போன்ற விஷயங்களில் பணம் செலவழிப்பீர்கள். உங்கள் இருவரையும் நெருக்கமாக கொண்டு வரவும் நினைவுகளை போற்றி பாதுகாக்கவும் இந்த நேரத்தையும் பணத்தையும் செலவிடுங்கள். டாரஸ் கெரியர். உங்கள் வளர்ச்சியில் நீங்கள் தொடர்ந்து முயன்று வருகிறீர்கள். அலுவலகத்தில் உங்களை நீங்களே வலுவாக்கிக் கொள்ளாதீர்கள். நெருக்கடி அதிகம் இருக்கும். சமநிலையுடன் இருக்க வேண்டும். டாரஸ் ஃபைனான்ஸ். நீங்கள் முதலீடு செய்த பணத்தினால் இன்று பலன் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோல முதலீடு செய்கின்ற போது உங்கள் நண்பரின் அறிவுரையை நீங்கள் அலட்சியப்படுத்தாதீர்கள். இதுபோன்ற அறிவுரைகள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதுபோன்ற முதலீடுகள் இறுதியில் உங்களுக்கு நல்ல பலன் தரும். டாரஸ் ஹெல்த். உங்கள் குடும்பத்தினரின் கண்கள் குறித்து அக்கறை செலுத்துங்கள். ஏதேனும் பிரச்சனை இல்லாவிட்டாலும் கூட அவர்களை மருத்துவரிடம் அழைத்துச் சென்று பரிசோதிக்கவும். பிரச்சனை இருந்தால் அதை துவக்க நிலையிலேயே அறிந்து கொள்ளலாம். நல்ல நிலையில் இருந்தால் நிம்மதி அடையலாம். ஜெமினி ஓவர்வியூ. இன்று நீங்கள் கனவு காண வேண்டிய நாள். வாழ்க்கையில் நீங்கள் என்ன சாதிக்க விரும்புகிறீர்கள்? வாழ்க்கையில் நீங்கள் செய்ய விரும்பும் விஷயங்களை பட்டியலிட்டு அதை நிறைவேற்ற முயற்சி செய்யுங்கள். அது இலக்குகளை அடைய உதவிடும். ஜெமினி ரொமான்ஸ்.
இன்று உங்கள் வருங்கால வாழ்க்கை துணை குறித்து ஏமாற்றமடையக்கூடும். நீங்கள் எதிர்பார்த்த அளவு அவர் இல்லாமல் போகலாம். அதற்காக ஏமாற்றமடையாதீர்கள். சிறப்பான ஒருவரை நீங்கள் விரைவில் சந்திப்பீர்கள். ஜெமினி கெரியர். வெளிநாட்டு வேலை அல்லது மேல் படிப்பு மனதில் குடிகொண்டிருக்கிறது. இன்று நீங்கள் எடுக்கும் முடிவு எதிர்காலத்தை முடிவு செய்யும். உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். வெளிநாட்டு வேலை அல்லது நல்ல செய்திக்காக காத்திருப்பவர் என்றால் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். ஜெமினி ஃபைனான்ஸ். உங்களிடம் முதலீட்டு யோசனையுடன் வருபவர்கள் அதன் மீது எச்சரிக்கையாக இருங்கள். புதிய கூட்டாளித்துவம் மற்றும் சர்வதேச கூட்டாளித்துவத்தை தவிர்க்கவும். அதில் ஈடுபட விரும்பினால் அவர்களது திட்டம் குறித்து முழுமையாக ஆராய்ந்து முடிவெடுக்கவும். ஜெமினி ஹெல்த். உங்களுக்கு வலிகள் தோன்றி இன்று முழுக்க நீடிக்கலாம். உணவு கட்டுப்பாடு மற்றும் பழ வகைகளை சாப்பிடுவதன் மூலமும் உடற்பயிற்சிகள் மூலமும் அதை தவிர்க்க முடியும். மற்றபடி பொதுவாக உங்கள் உடல்நிலை நன்றாகவே உள்ளது. டென்ஷன் குறைந்து நிம்மதியாக இருப்பீர்கள். Cancer overview. உங்களது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் அர்த்தமுள்ள அறிவுரைகளை கேளுங்கள். உங்களது உள் உணர்விலும் கவனம் செலுத்துங்கள். இது நல்ல பலனை தரும். நீங்கள் நல்ல தேர்வுகளை செய்யக்கூடிய திறமையுடன் இருக்கிறீர்கள். Cancer romance. நீண்ட தொலைவு உறவில் நீங்கள் ஈடுபட்டிருந்தால் உங்களுக்கென ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. மிகவும் எதிர்பார்த்தபடி இன்று நீங்கள் பயணம் மேற்கொண்டு உங்கள் துணைவரை சென்று பார்ப்பீர்கள். இன்று பெரும்பாலான நேரத்தை ஒன்றாக கழியுங்கள் மற்றும் உங்கள் மனதிலுள்ள எதையும் மற்றும் அனைத்தையும் உங்கள் துணைவரிடம் சொல்ல மறக்காதீர்கள். கேன்சர் கெரியர். உங்கள் வாழ்வை மேம்படுத்த உங்களின் படைப்புலகை நீங்களே உருவாக்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்குள் வெளிக்கொணராத திறமைகள் ஏராளமாக உள்ளன. அவற்றை நல்வழிப்படுத்தி பயன்படுத்தினால் உங்கள் பணி வாழ்வு நல்ல மதிப்பு மற்றும் உங்கள் நிதி நிலைமையில் முன்னேற்றமும் ஏற்படும். உங்கள் படைப்பு திறன் பல்வேறு வடிவங்களில் இன்று தன்னைத்தானே வெளிப்படுத்திக் கொள்ளும். உங்களின் நெடுநோக்கு நலன்களுக்காக இந்த கலாபூர்வ திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். கேன்சர் ஃபைனான்ஸ். இன்று செலவுகளை அதிகரித்து உங்களது வருமானங்கள் அனைத்தும் தீர்ந்து போகலாம். உங்களது நிதி விஷயத்தில் கவனமாக இருந்து செலவுகளில் கவனமாக இருங்கள். தேவையானவற்றில் மட்டுமே செலவு செய்யுங்கள். Cancer health. திமிரான கர்வமான நடவடிக்கையால் உங்களது மனநிலை பாதிக்கப்படலாம். மன அமைதியை அடைய விடாமல் தடுக்கும் தடைகளாக அவை ஆகக்கூடும். உங்களது பழக்க வழக்கங்களில் நீக்குப்போக்கான தன்மையை கடைபிடிப்பதன் மூலம் இந்த எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விடுபட முயற்சி செய்யுங்கள். லியோ ஓவர்வியூ. இன்று நெருங்கிய நண்பருடன் பிணக்கு ஏற்பட்டதால் மன இறுக்கம் உண்டாகலாம். அதை சமாளிப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். இதே உங்களது நிலையில் இல்லாமல் நண்பரது நிலையில் யோசித்து பார்த்தால் நல்லது. நல்ல நட்பு ஒன்று பாதிக்கப்படுவதிலிருந்து பாதுகாக்கப்படும். Leo romance. கிரகங்களின் நிலைகள் உங்கள் மற்றும் உங்களது துணை இடையிலான உறவை பலப்படுத்தும். உங்களது தரப்பில் பிரச்சனை இருந்தால் உங்கள் துணையிடத்தில் கருத்தை கேளுங்கள். அதனால் உங்களுக்கு பலன் உண்டாகலாம். பரஸ்பரம் ஆதரவு அளித்துக் கொள்ளுங்கள்.
லியோ கெரியர், இன்று உடன் பணிபவர்களுடன் தேவையில்லாத வாக்குவாதத்தில் இறங்குவீர்கள். எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் விரோதம் உண்டாகும். அதே சமயம் மற்றவர்கள் உங்களை தவறாக பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்க வேண்டாம். நிதானமாக இருந்து சூழலை அறிவு முதிர்ச்சியுடன் கையாளுங்கள். அமைதியாக யோசிப்பது நல்ல பலனை தரும். லியோ ஃபைனான்ஸ், தொழில் துறையில் ஏற்படுகின்ற வளர்ச்சியை நீங்கள் உற்று நோக்கியவாறே இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் தொழிலில் கூடுதல் திறனை கொண்டு இருக்க வேண்டும். அப்போது மட்டுமே நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல வளர்ச்சியை காண முடியும். உங்களுக்கு வருகின்ற இடையூறுகளை தகர்த்து எறியக்கூடிய திறன் உங்களிடம் இருக்கிறது. ஆகவே கவலை வேண்டாம். லியோ ஹெல்த், இன்று சிறிய பதற்றங்கள் உங்களை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். சிறிய அழுத்தங்கள் நம்மை சரியாக செயல்பட வைக்கும் என்பதால் அவை அவசியம்தான். அவை குறிப்பிட்ட அளவில் நம் உந்து சக்தியாக செயல்படும். ஆனால் அதிக மன அழுத்தம் உடல் நிலையை பாதிக்கும் என்பதால் அதை தவிர்க்க முயற்சி செய்யவும். வர்கோ ஓவர்வியூ, இன்று நெருக்கமான குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடமிருந்து மகிழ்ச்சியான செய்தி வரக்கூடும். உங்களது உணர்வுகளை மகிழ்ச்சியுடனும் உறுதியாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயன்படுத்தி மகிழ்ச்சியாக இருங்கள். வர்கோ ரொமான்ஸ், இன்று நீங்கள் ஒரு மட்டுமீறிய மகிழ்ச்சியுடன் அதிகமாக செலவழிப்பீர்கள். உங்கள் துணைவரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும் எதையும் செய்ய துணிவீர்கள். நீங்கள் இருவரும் காதல் வயப்பட்டவர்களாக இருப்பீர்கள். உங்கள் அன்புக்குரியவருக்கு அன்பளிப்பு வாங்குங்கள். வர்கோ கெரியர், நீங்கள் ஹோட்டல் அல்லது விருந்தோம்பல் துறையில் இருந்தால் நிறுவனத்தின் வெற்றியை மேம்படுத்தும் வழிகளை காண்பீர்கள். நிறுவன நலனை கருத்தில் கொண்டு எடுக்கப்படும் முயற்சிகள் நல்ல பலனை தரும். வர்கோ ஃபைனான்ஸ், இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் இன்னும் சில வெற்றிகளை குவிக்க முடியும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும். வர்கோ ஹெல்த், இந்த நாளில் விபத்துக்கள் நிகழ வாய்ப்புள்ளது. குறிப்பாக மின்சாதன பொருட்களில் ஆபத்து நேரிடலாம். எனவே டிவி போன்ற மின்சாதன பொருட்களை கையாளும் போதும் சமையல் அறையில் வேலை செய்யும் போதும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். லிப்ரா ஓவர்வியூ, உங்கள் பணிகள் மற்றும் பொறுப்புகள் மீது கவனம் இருக்காது. மனம் அலைபாய்வதால் கவனம் சிதறும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக திட்டங்கள் நிறைவேற்றப்படும். கவனத்தை சிதறவிடாமல் மனதை கட்டுப்படுத்துங்கள். லிப்ரா ரொமான்ஸ், ஒரு சிறு காதல் சைகை மூலம் உங்கள் அன்புக்குரியவரின் நாளை நீங்கள் பிரகாசமாக்கப் போகிறீர்கள். இதை உங்கள் அன்புக்குரியவர் எப்போதும் நினைவில் வைத்திருப்பார். இது உங்கள் உறவை வலுவாக்கும். மகிழ்ச்சியை அனுபவியுங்கள். லிப்ரா கெரியர், உங்கள் பணி வாழ்வின் குறிக்கோளை தொடர பலமுனை அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டும். உறுதியுடன் கடுமையாக உழையுங்கள். லிப்ரா ஃபைனான்ஸ், இன்று உங்களுக்கு நிதி தொடர்பான பல்வேறு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதிலிருந்து நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு சரியாக திட்டமிட வேண்டும். உங்கள் திறமையின் மூலமாகவே உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்க முடியும். உங்கள் வேலையில் நீங்கள் உறுதியான முடிவுகளைத்தான் எடுக்க வேண்டும். லிப்ரா ஹெல்த், நீங்கள் சர்க்கரை நோய் உடையவராக இருந்தால் உங்கள் உடல் நலத்தில் இன்று நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
எளிமையான உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும். டாக்டரின் ஆலோசனைகளை பின்பற்றவும். ஸ்கார்பியோ ஓவர்வியூ. இன்று சட்டமுறை உங்களுக்கு சாதகமாக செயல்படும். நீங்கள் எடுத்த முயற்சி இறுதியாக விரும்பத்தக்க வகையில் பலனை தந்துள்ளது. நீங்கள் வெற்றியாளராக வந்துள்ள போதிலும் சிறிது சக்தியை இழந்தது போல உணரலாம். மகிழ்ச்சியாக உள்ள தருணம் என்பதால் நிம்மதியாக இருங்கள். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். தம்பதிகள் அமைதியையும் உறுதியையும் தங்கள் உறவுகளில் காண்பார்கள் மற்றும் தங்கள் உறவுகளின் தற்போதைய நிலைமையிலேயே பெரிதும் திருப்தி அடைவார்கள். இன்று மாலை உங்கள் துணைவருடன் பூங்காவில் ஒரு காதல் நிறைந்த நடைப்பயிற்சியில் ஈடுபடுங்கள் அல்லது இரவு உணவு உண்ண வெளியே செல்லுங்கள். அனுபவித்து மகிழுங்கள். ஸ்கார்பியோ கெரியர். நீங்கள் மேலதிகாரியின் கவனத்தை ஈர்ப்பீர்கள். பதவி உயர்வு கிடைக்க சிறந்த முறையில் செயலாற்றுங்கள். பணி உயர்வாக இருந்தால் நீங்கள் கவனிக்கப்பட்டு லாபம் கிடைக்கும். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது மிகவும் கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று சில திட்டங்களில் நீங்கள் ஈடுபடலாம் என்று நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுவது நல்லதல்ல. ஸ்கார்பியோ ஹெல்த். இன்று அமைதி மற்றும் நிம்மதி ஏற்படும். இது மனதுக்கு சக்தியை வழங்கி மற்றவர்களுடன் இணக்கமுடன் வாழ வைக்கும். உங்களது நல்ல மனநிலை உடல்நிலையை நன்றாக பராமரிக்க உதவும். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. இன்று நீங்கள் எல்லோருடனும் பழக விரும்புவதால் நண்பர்களுடன் ஊர் சுற்றி வாழுங்கள். தற்சமயம் உறவுகள் திருப்திகரமான சூழ்நிலையில் இருப்பதால் உங்களைச் சுற்றி இருப்பவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சிதான். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். உங்கள் துணைவருக்கு உங்களுடன் செலவிட போதுமான நேரம் இல்லாதது கண்டு நீங்கள் இன்று சுய பச்சாதாபத்தில் மூழ்கக்கூடும். அவரது எண்ணம் குறித்து சந்தேகிக்காதீர்கள். அவர் உண்மையிலேயே வேலை பளுவால் நேரமின்றி இருக்கக்கூடும். உங்க ஆளுக்கு கிடைக்கும் இந்த நேரத்தை ஆக்கப்பூர்வமாக செலவிடுங்கள். சஜிடேரியஸ் கெரியர். அலுவலகத்தில் உள்ள முக்கிய பணியால் லாபம் அடைவீர்கள். சக பணியாளர்கள், மூத்த அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைக்கும். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். லாட்டரி போன்றவற்றில் உங்களுக்கு பணம் கிடைக்கலாம். வாகனம் ஏதேனும் வாங்குவதாக முடிவு செய்திருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் பதிவு எண் வருமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் சிறிதளவு பணத்தை சேமியுங்கள். சஜிடேரியஸ் ஹெல்த். உங்களது கை முட்டி அல்லது கால் மூட்டுகளில் வலி இருந்தால் இன்று உங்களுக்கு நிவாரணம் உண்டாகும். சாதாரண முறையில் நீங்கள் நடக்க முடியும். டாக்டரின் அறிவுரைப்படி உடற்பயிற்சி செய்யுங்கள். குளிரிலிருந்து உங்களை பாதுகாத்து நல்ல காலணிகளை அணிந்து மூட்டுக்களை நல்ல நிலையில் வைக்கவும். கேப்ரிகான் ஓவர்வியூ. இன்று உங்கள் நண்பரை இன்டர்நெட்டில் எதிர்பாராமல் சந்திக்கலாம். அவர் சில நாட்கள் உங்கள் வீட்டில் விருந்தாளியாக தங்கலாம். இது போன்ற மறுசந்திப்பு காரணத்துடன் தான் நிகழ்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை மகிழ்ச்சியாக எதிர்கொள்ளுங்கள். கேப்ரிகான் ரொமான்ஸ். இன்று கடுமையான வார்த்தைகளை தவிருங்கள். நீங்கள் மிகவும் நேர்மையாக இருப்பதாக உணர்ந்தாலும் உங்கள் துணைவர் அவ்வாறு நினைக்க மாட்டார். மென்மையாக இருந்து உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். வருங்காலத்தில் சச்சரவு உண்டாக்காமல் இது தடுக்கும். கேப்ரிகான் கெரியர்.
தொழில் சார்ந்த முறையில் வரும் வாய்ப்புகளை நழுவ விடாதீர்கள். அதில் பலன் பெற விரைவான முடிவுகளை எடுக்கவும். இந்த கஷ்டங்கள் உங்களை எதிர்கால சவாலுக்கு தயார்படுத்தும். கேப்ரிகான் ஃபைனான்ஸ், நீங்கள் ஏமாற்றப்படுவதிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளும்போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பங்குதாரர்கள் உங்களை ஏமாற்றி விடுவதற்கு வாய்ப்புள்ளது. உங்கள் தொழில் தொடர்பாக சிந்திக்கின்ற போது இன்று உங்களுக்கு ஒரு அருமையான தினம். கேப்ரிகான் ஹெல்த், பொதுவாக உடல்நிலை நன்றாக இருந்தாலும் உடற்பயிற்சி மற்றும் நல்ல உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளவும். உடல் எடை அதிகரித்து வந்தால் அதை குறைக்க முயற்சி செய்யவும். அதற்கு நிச்சயம் பலன் இருக்கும். அக்வேரியஸ் ஓவர்வியூ, இன்று நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் சேர்ந்து இருங்கள். இதனால் சமீபத்தில் ஏற்பட்டுள்ள குழப்பம் மறையும். உங்களது மனதை அமைதிப்படுத்த புத்தகம் படியுங்கள். வீட்டில் மகிழ்ச்சி நிலவ குடும்பத்தின் மீது பாசமும் பரிவும் வைத்திருப்பதை அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும். அக்வேரியஸ் ரொமான்ஸ், இன்று வாக்குவாதங்களும் சச்சரவுகளும் உண்டாகக்கூடும் என்பதால் உங்கள் காதல் வாழ்வில் சற்றே எச்சரிக்கையுடன் இருங்கள். நீங்கள் கவனமாக பேசினால் சச்சரவுகளை தடுக்க முடியும். உங்கள் துணைவர் மோசமான மனநிலையில் இருந்தால் கவனமாக இருங்கள். உங்கள் தரப்பிலிருந்து அமைதியாகவும் மென்மையாகவும் நடந்து கொள்வது நல்லது. அக்வேரியஸ் கெரியர், இன்று கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். வேலையில் தாம் தூம் என்று குதிப்பதால் எந்த லாபமும் உண்டாகாது. லட்சியத்தில் குறியாக இருந்து உத்தியோகத்தில் நல்ல உறவை பராமரியுங்கள். குறிக்கோள்களை மறந்துவிடாமல் இருப்பது முக்கியம். அமைதியாக யோசிப்பது நல்ல பலனை தரும். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ், நன்கொடை அளிப்பது எப்போதுமே நன்மை அளிக்கும். உங்கள் வருமானத்திலிருந்து நன்கொடை வழங்குவதால் வரிச் சலுகைக்கும் மேலாக வாழ்த்துக்களை அது பெற்றுத்தரும். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதைப் போல நீங்களும் பதிலுக்கு பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். நீங்கள் கொடுப்பதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அக்வேரியஸ் ஹெல்த், மோசமான உணவு பழக்க வழக்கமும் உடற்பயிற்சி செய்யாததும் எதிர்மறை சிந்தனைகளையும் உங்களை நோய்வாய்ப்படச் செய்ததாக நீங்கள் உணரலாம். பச்சை காய்கறிகள், பழங்களை அதிகம் உட்கொள்ளவும். சர்க்கரை, உப்பு, கொழுப்பு உணவுகள் அதிகம் சேர்க்க வேண்டாம். இன்று தீவிரமான உடற்பயிற்சி செய்யவும். முற்போக்காக சிந்திக்கவும். பைசஸ் ஓவர்வியூ, இன்று ஆழ்மனம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபட விரும்புவீர்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் தரும் என்பதால் தயங்காமல் ஈடுபடுங்கள். இதனால் நீங்கள் தனித்து காணப்படும் வாய்ப்பு உள்ளது. மதம் சம்பந்தப்பட்ட புனித யாத்திரைக்கு போக விரும்பலாம். பைசஸ் ரொமான்ஸ், தங்கள் நோக்கங்கள் சுத்தமாக இல்லாது உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையே புக நினைப்பவர்களைப் பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். உங்களை பிரிந்து பின் வெற்றி கொள்ளும் வெற்றி பேறு கொள்கையை பின்பற்றுவார்கள். எதிர்மறை வெளிப்புற சக்திகளிலிருந்து உங்கள் உறவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பைசஸ் கெரியர், பணியில் அதிருப்தி ஏற்பட்டால் அஞ்ச வேண்டாம். பணியில் ஆக்கப்பூர்வ மாற்றங்கள் உள்ளன. புதிய வேலைக்கு அவசரப்பட வேண்டாம். தற்போது இருக்கும் பணியில் நல்ல வாய்ப்புகள் உள்ளன. பொறுமையாக இருங்கள். பைசஸ் ஃபைனான்ஸ், மேலும் பொருட்கள் வாங்கும் ஆசையால் நீங்கள் வர்த்தக வளாகத்துக்கு செல்வீர்கள். உங்கள் நிதி நிலைமை நன்றாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நிலம், வீடு போன்றவற்றை வாங்கலாம். வருங்காலத்தில் உங்களது நிதி நிலைமையில் பெருத்த முன்னேற்றம் ஏற்படும். பைசஸ் ஹெல்த். வெளி விளையாட்டுகளில் ஈடுபடுவதால் உடலும் கட்டுக்கோப்பாக இருக்கும். நோய் நொடிகளும் பறந்துவிடும். அதே சமயம் சத்தான உணவுகளை உட்கொள்வதோடு நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் உங்கள் உடல் நலமுடன் விளங்கும்.